Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில். திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம். நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? சோழ மன்னன். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என கூறும் நூல் சிலப்பதிகார பதிகம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் எதெல்லாம்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பு பெயர்கள் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். கழுத்தில் சூடுவது எதுனா தார். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகார ஆசிரியரான இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என பாடியவர் பாரதியார். காணி என்பதன் பொருள் வந்து நில அளவை குறிக்கும் சொல். பாரதியார் எழுதிய நூல்கள் எதெல்லாம்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. பாரதி என்னும் பட்டத்தை பாரதியாருக்கு வழங்கியவர் எட்டயபுர மன்னன். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? சுப்பிரமணியன், அதாவது பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியின் கனவு இல்ல கவிதையான காணி நிலம் எத்தொகுதியில் உள்ளது? பாரதியார் கவிதைகள். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். பொறுத்துக. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும் என பாடியவர் பாரதியார். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. பறவைகள் இடம் பெயர்தலை எவ்வாறு அழைக்கலாம்? வலசை போதல். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. கப்பல் பறவை எத்தனை கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும் திறனுடையது? நானூறு கிலோமீட்டர். பறவைகள் வலசை போக காரணம் தட்பவெப்பநிலை. தட்பவெப்பநிலை. இந்தியாவின் பறவை மனிதர் யார்? சலீம் அலி. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டிற்கு பறவைகள் வலசை வருவதை பற்றி குறிப்பிட்டவர் யார்? சத்திமுத்த புலவர்.
நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். கப்பல் பறவையின் வேறு பெயர்கள் கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. காக்கை குருவி எங்கள் ஜாதி என பாடியவர் பாரதியார். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள். எதனை அடிப்படையாக கொண்டு பறவைகள் வலசை போகின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். நமது நாட்டில் வெகுவாக அழிந்து வரும் உயிரினம் எது? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி எத்தனை நாட்கள் அடைகாக்கும்? பதினான்கு நாட்கள். சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்கள் வாழ முடியாது என கூறியவர் யார்? டாக்டர் சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? ஆர்டிக் ஆலா. தூரம் இருபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர். பறவைகள் பற்றிய படிப்புக்கு பெயர் ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் இருபது. பறவைகள் வலசை போக காரணங்கள் உணவு, வெப்பநிலை, இருப்பிடம், இனப்பெருக்கம். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கும் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் பாடல் வரிகளை எழுதியவர் சத்திமுத்த புலவர். கிழவனும் கடலும் என்ற நூலானது எந்த வருடம் இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கிழவனும் கடலும் என்ற புதினம் எந்த மொழியில் இருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஆங்கிலம். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற கதையானது எதனை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது? இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டம். கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் சாண்டியாகோ. பறவைகள் வலசை போகும்போது உடலில் ஏற்படும் மாற்றங்கள் தலையில் சிறகு வளர்தல், இறகு நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது ஆய்த எழுத்து. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து ஆய்த எழுத்து. புள் என்பதன் வேறு பெயர் பறவை. முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் குருவி. மைகிரேஷன் என்பதன் தமிழ் சொல் வலசை. புகலிடம் என்பதை குறிக்கும் ஆங்கில சொல் சாங்சுவரி. வாயுறை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். பொய்யில் புலவர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். கடலின் பெயர் பறவை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற்றது? ரியோ நகர். மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றவர் மாரியப்பன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
மனிதன் எப்போதும் உண்மையையே டேஸ் உரைக்கின்றான். உடல் நோய்க்கு டேஸ் தேவை ஔடதம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல்கலாம் அவர்களால் பாராட்டப் பெற்றவர் யார்? நெல்லை சு. முத்து. அகர வரிசையில் அறிவுரை சொல்லும் இலக்கியம் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் ஔவையார். புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் நெல்லை சு. முத்து. அறிவியல் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு என்ற வரிகளை கூறியவர் நெல்லை சு. முத்து. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டவர் நெல்லை சு. முத்து. நெல்லை சு. முத்து பணியாற்றிய நிறுவனங்கள் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? காரல் கபெக். காரல் கபெக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? செக் நாடு. காரல் கபெக் என்பவர் டேஸ் ஆசிரியர், ஒரு நாடக ஆசிரியர். ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதருக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Saudi Arabia. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. உலக சதுரங்க வெற்றியாளர் யார்? Garry Kasparov. Carry காஸ்பரோவுடன் போட்டியிட்டது யார்? ஐ பி எம் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ. டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி எந்த ஆண்டு எந்த போட்டியில் கேரி காஸ்பரோவ் என்பவரை தோல்வியடையச் செய்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சதுரங்க போட்டி. சோஃபியா ரோபோவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை என்ன பட்டத்தை வழங்கியுள்ளது? புதுமைகளின் வெற்றியாளர். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை ரோபோ. மேதகு அப்துல்கலாம் அவர்களுக்கு பிடித்த நூல் எது? திருக்குறள். மேதகு அப்துல்கலாம் அவர்களின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் எது? அறிவு அச்சம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். எந்த நூலை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக அப்துல்கலாம் அவர்கள் கூறுகிறார்? விளக்குகள் பல தந்த ஒளி. விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு என்ற வரிகளை இயற்றியவர் பாரதியார். பாதுகாப்பு துறையில் பயன்படுத்தப்படும் ஏவுகணையின் பெயர்கள் அக்கினி, பிருத்திவி. எத்தனை கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது?
ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ. தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம். தானியங்கி தோற்றத்தில் மனிதர்கள் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று தானியங்கிகளுக்கு விளக்கம் தந்த நிறுவனம் எது? பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. Raman விளைவு கண்டறிந்த ஆண்டு நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இந்தியாவில் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு எது? ராமன் விளைவு. இந்தியாவின் தேசிய அறி அறிவியல் நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் தமிழ்ச்சொல் மீத்திறன் கணினி. ஞ வரிசையில் ஞ என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. எடுத்துக்காட்டு வந்து ஞனம். வ வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ ஆகிய எட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை? இருபத்தி ரெண்டு. உயிர்மெய் எழுத்துக்களில் க, ஞ, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ என்னும் பத்து வரிசைகள் மட்டும் சொல்லின் முதலில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இ, இர், இல், இவ், இள், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வரும். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. உயிர்மெய் எழுத்துக்களுள் ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. ஞோ இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. நோ என்பதன் பொருள் துன்பம். எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபெடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையிலும் சொல்லின் இறுதியிலும் வரும்.
ஞ வரிசையில் ஞ, ஞா, ஞே, நோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ய வரிசையில் ய, யா, யு, யூ, யோ, ஔ ஆகிய ஆறு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஆண் சிட்டுக்குருவியினுடைய அடையாளம் வந்து தொண்டை பகுதி கருப்பு நிறத்திலும் உடல் பகுதி அடர் பழுப்பாகவும் இருக்கும். பெண் சிட்டுக்குருவியுடைய உடலில் வந்து உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை கிலோ செயற்கை கால்களை கொண்டு நடந்தனர்? மூன்று கிலோ எடை. கார்பன் இழை செயற்கை கால்களின் எடை எவ்வளவு? முந்நூறு கிராம் எடை.